வணக்கம். அடுத்து ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்னு நான் சொன்னேன் இல்லையா? அடுத்து soap base வீடியோவில் இப்போ பாட்டி உங்களுக்கு அந்த வீடியோ எப்படி என்ன சோப்பு செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் அந்த வீடியோவில் பாருங்கள். இந்த soap base 300 gram soap base எடுத்துருக்கேன். 300 கிராம் சோப் பேஸில் பாட்டி இப்போ அதில் என்ன போட போகிறேன்னா துளசி, கொஞ்சம் துளசி எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் இப்படி நம்ம 5 விரலில் பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். கொஞ்சோண்டு துளசி, ஒரு வெத்தலை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த 5 வெத்தலையும் நான் அரைக்க போகிறது கிடையாது. இதுக்கு தேவையான வெத்தலை ஒரு 3 வெத்தலை தான் எடுத்துக்க போகிறேன். வீட்டுங்களில் நான் நிறையா வெத்தலையெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன் வீட்டில். அதில் ஒரு 3 வெத்தலை எடுத்து அரைச்சிக்கிறேன். 3 வெத்தலை, அந்த துளசி, கிராம்பு வந்து ஒரு 10 கிராம்பு எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள். நம்ம சமையலுக்கு செய்வோம் இல்லையா, அந்த கிராம்பு. இது மூணையும் பாட்டி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். அம்மி இருந்தாலும் அம்மியில் அரைச்சிக்கோங்க, நல்லா மைய அரைச்சிக்கோங்க. இது போட்டு தான் இந்த soap base செய்ய போகிறேன். அவங்க கேட்டிருக்கிறாங்க குழந்தைக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி. காஸ்டிக் சோடாவில் வேண்டாம், எனக்கு சோப் பேஸில் செஞ்சு கொடுங்கன்னு. அதனால் நான் அவங்க விருப்பத்துக்கு முறையாக நான் வந்து இந்த சோப்பு செஞ்சு கொடுக்க போகிறேன். அதை நான் போய் இப்போ இதை கழுவிட்டு இந்த வெத்தலை, கிராம்பு, இந்த துளசி மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டு சோப் பேஸ்ட்டு எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இது கட் பண்ணிக்கலாம். தண்ணி கொதிக்குது பாருங்கள். கொதிக்கிற தண்ணியில் வச்சிடலாம். அதை அப்படியே விட்டுருங்க, கரைஞ்சிரும். பாருங்கள், தண்ணியை ஊற்றலை. தண்ணி ஊற்றாம தான் அரைக்கணும். தண்ணி ஊற்றாமல் அரைச்சா ரொம்ப நைஸாக கொல கொலன்னு வராது. இந்த மாதிரி தான் திப்பி திப்பியாக இருக்கும். தண்ணி ஊற்றாமல் அரைச்சோம்னா இந்த மாதிரி தான் இருக்கணும் சோப்பில். இப்படி இருந்தால் தான் நல்லது. சோப்பு கூட ரொம்ப நைஸாக மாவு மாதிரிலாம் அரைக்க வேண்டாம் சோப்பில். இந்த மாதிரி வெத்தலையை எப்படி அரைச்சிக்கிட்டிங்கன்னா வெத்தலையும் துளசிலையும் இருக்கிற தண்ணியே போதும். கிராம்பெலாம் நல்லா அரைப்பட்டுருச்சு. இதை எடுத்து வச்சுக்கலாம். இது கூட நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். சோப் பேஸ்ட் நல்லா கரைஞ்சிருச்சு. தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா ஆற வச்சுருக்கிறோம். ஆறணுன்னு மோல்டில் ஊற்றிக்கலாம்.
ஆறுறதுக்கு முன்னாலே ஊற்றிடாதீங்க, ஆறுனதுக்கப்புறம் ஊற்றுங்க. இல்லாட்டி சிலிக்கான் மோடு ஓட்டையாயிரும். இந்த வெத்தலையை ரொம்ப நைஸாக அரைக்கணுன்னா அம்மியில் அரைச்சிக்கோங்க. அம்மியில் அரைச்சிக்கோங்க. நான் வெத்தலை ஒரு 2 வெத்தலை தான் போட்டேன், மீதி வெத்தலையை வச்சுட்டேன். 2 வெத்தலை, கொஞ்சம் துளசி, ஒரு 10 கிராம்பு. செண்டெல்லாம் ஊற்றாதீங்க, இது நேச்சுரல் சோப்பு, செண்டு ஊற்றாதீங்க. அவங்க செண்டெல்லாம் வேணான்ட்டாங்க, இந்த வாசனையே போதும் அப்படின்னாங்க. சரின்னு இது எத்தனை சோப்பு வருதோ அத்தனை சோப்பு நான் செஞ்சு கொடுக்குறேன். இந்த சோப் பேஸ்ட்டில் செஞ்சு வீட்டு யூஸுக்கு யூஸ் பண்ணதில்லை. சோப் பேஸ்ட்டில் யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா கூட அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவேன். என்ன ஃப்ளேவர் வேணுமோ அதை போட்டு நான் செஞ்சு கொடுத்துருவேன். நல்லா ஆற வைக்கணும். ஆறுறதுக்கு முன்னால் ஊற்றிடக்கூடாது, நல்லா ஆறணும். சோப்பு நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கிறலாம் பாருங்கள். சோப் பேஸ்ட் விருப்பப்படுறவங்க சோப் பேஸ்ட்டில் பண்ணிக்கோங்க. காஸ்டிக் சோடா விருப்பப்படுறவங்க காஸ்டிக் சோடா சோப் பண்ணுங்கள். வெறும் நம்ம இந்த பூந்தி கொட்டை இருக்குது பாருங்கள், பூந்தி கொட்டையும் நம்ம இது செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ இதெல்லாம் போட்டு ஊற வச்சு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக வச்சு இது இல்லாமல் கெமிக்கல் இல்லாமல் சோப்பு உங்களுக்கு வேணும், இயற்கை முறையில் உங்களுக்கு சோப்பு, அது இயற்கையான ஒரு சோப்பு தான். இந்த மாதிரி உங்களுக்கு லிக்விட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. திக்காக அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் பயோ என்ஜின் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு ஸ்பூன், அதில் 2 ஸ்பூன் அதில் ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி பேஸ்ட்டில் கெடவே கெடாது. அந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு சேம்பு தேய்க்கிற மாதிரி நீங்கள் நாரில் எடுத்து வச்சுட்டு உடம்புல தேய்ச்சி குளிக்கலாம். அதுவும் நல்லா சூப்பராக நுர வரும், ரொம்ப அருமையான நுர வரும். அதுலேயும் வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. அதிகமாக செஞ்சு வச்சுக்காதீங்க. பயோ என்ஜின் நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அது ஒரு நிறைய ஒரு 2 லிட்ரு நீங்கள் அந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா, நான் அதெல்லாம் உங்களுக்கு ட்ரிப்ஸ் எல்லாம் நான் சொல்லித்தரேன் பாருங்கள். யாரும் உங்களுக்கு சொல்லித்தர மாட்டாங்க, பாடி சொல்லித்தரேன். எல்லாம் பயன் நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்லிக் கொடுக்குறதுல இதில் என்ன பிரச்சனை இருக்குது? ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் கற்றுக்கணும். அந்த மாதிரி செம்பருத்தி இலையும் செம்பருத்தி பூவும் சோப் பேஸ்ட்டை விட அதிக அருமையான ஒரு சோப்பை விட அருமையாக நுர வரும். நீங்கள் பூந்தி கொட்டை அதில் கலந்துக்கோங்க. ஊற வச்சுக்கோங்க. நைட்டு ஊற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி, இல்லாட்டி அம்மி இருந்தால் ஆட்டுக்கல் இருந்தாலும் அரைச்சி திக்கான முறையில் அப்படியே ஒரு பாட்டில்லையோ ஒரு ஜாடியிலையோ போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது soap paste, soap paste இல்லை, அது எனக்கு சொல்ல தெரியல சரியாக. லிக்விட்டாக தேய்க்கிறோம் இல்லையா, அப்போ லிக்விட்டாக நம்ம வாஷிங் மிஷினுக்கெலாம் ஊற்றுறோம்ல, அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கிண்ணத்தில் டெய்லி ஊற்றிட்டு நீங்கள் சோப்பு தேய்ச்சி குளிச்சிக்கலாம், தலையும் கசக்கிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரியும் செய்யலாம். நல்லா ஆறணும். நல்லா ஆறணுன்னு மோல்டில் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு டீ கப்பு இருந்தால் டீ கப்பில் ஊற்றிக்கோங்க, கிண்ணங்க ஊற்றிக்கோங்க, சூடாக இருக்கும்போதே ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி சிலிக்கான் மோல்டில் ஊற்றுனீங்கன்னா நல்லா ஆற வச்சு தான் ஊற்றணும், இல்லாட்டி ஓட்டையாயிரும். இந்த கலர் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். நீங்கள் என்ன இலை அரைச்சி போட்டாலும் சோப் பேஸில் வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது தண்ணி மேலே வந்து அப்படியே நிற்கும். அதனால் தண்ணி ஊற்றவே கூடாது. எனக்கு சொல்லி கொடுத்தவங்க சோப் பேஸில் சோப்பு செஞ்சாக்க தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் என்ன செஞ்சாலும் தண்ணி ஊற்றாமல் செஞ்சால் தான் அது சோப்பு கரெக்டாக நல்லா வரும். தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி மேலே தனியாக வந்துடும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் தண்ணி ஊற்ற மாட்டேன் பாட்டி. நல்லா ஆற வைக்கணும். நல்லா ஆறணும். இன்னும் சூடு இருக்குது. இது நல்லா கனமான பாத்திரத்தில் பாட்டி செஞ்சுருக்கிறேன். அதனால் சூடு இன்னும் இருக்குது. நல்லா ஆறட்டும். இங்கே பாருங்கள், ஊற்றிடுறேன். 4 சோப்பு கேட்டாங்க, 4 சோப்பு வர்ற மாதிரி ஊற்றி கொடுக்குறோம். அது இன்னொன்று சொல்கிறேன், கிராம்பு வந்து அதிகமான கிராம்பு போட்டுறாதீங்க. 100 கிராமுக்கு 4 கிராம்பு 5 கிராம்பு தான் போடணும். சின்னதாக இருந்தாக்க 5 போடுங்க. நல்லா பெரிய கிராம்பு மொட்டு மொட்டாக இருந்துச்சுனாக்கா 3 போட்டிங்கன்னா கூட போதும். இது ரொம்ப சின்ன சின்ன கிராம்பு, அதனால தான் 5 5 10 போட்டிருக்கிறேன். 100 கிராமுக்கு 5 கிராம்பு போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், கிராம்பு கொஞ்சம் நல்லா மொட்டாக நல்லா பெருசாக இருந்துச்சுன்னா 3 கிராம்பு 100 கிராமுக்கு போட்டிங்கன்னா போதும். அதிகப்படியான இது எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது. அதே மாதிரி வெத்தலை போட்டிங்கன்னா 100 கிராமுக்கு 2 வெத்தலை போடுங்க. துளசி வந்து கொஞ்சம் ஒரு 5-6 துளசி போடுங்க, ரொம்ப துளசி போடக்கூடாது. இன்னும் நான் 100 கிராம் 200 கிராமுக்காக ஒரு 5 விரல் அப்படி பிடிக்கிற மாதிரி தான் துளசி போட்டிருக்கேன். 3 வெத்தலை போட்டிருக்கேன், 10 கிராம்பு போட்டிருக்கேன். நீங்கள் இதுலேயும் நம்ம சோப் பேஸ்லேயும் நம்ம ஆரோக்கியமான சோப்பு நல்லா நிறையா பேஸ்டெல்லாம் போட்டு அழகாக நம்ம செஞ்சு சோப் பேஸில் விருப்பப்படுறவங்க சோப் பேஸ்லேயும் செஞ்சு குளிங்க. நுரை அதிகமாக வரட்டினாலும் நல்லா வளவளப்புலாம் நல்லா வரும். சோப் பேஸ்ட்டும் நல்லா ஆரோக்கியமானது தான், அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பாட்டி யூஸ் பண்ணதில்ல, அதனால் பாட்டி அதை விருப்பப்பட மாட்டேன். உங்களுக்கு சோப் பேஸில் செய்கிறது தான் விருப்பமாக இருந்தாக்கா அழகாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா காஸ்டிக் சோடா நம்ம கலந்து வைக்கும்போது அதில் நுரையெல்லாம் இது வரும், ஆவியெல்லாம் வரும், சூடாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து குழந்தைங்களாம் இருக்குன்னா நீங்கள் அழகாக சோப் பேஸ்லேயே செஞ்சுக்கலாம். உங்கள் வீட்டில் இன்னும் நல்ல தண்ணி, நல்லா தண்ணி உப்பு க்யூராக உப்பு இல்லாமல் தண்ணியாக இருந்தால் இன்னும் நல்லா நுரை வரும். ஓகேவா? சோப்பு ரெடி ஆயிடுச்சு. பாட்டி காமிக்கிறேன் பாருங்கள், எடுக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அந்த வெத்தலையும் கிராம்பும் துளசியும் போட்டிருக்கேன் இந்த சோப்பு. செண்டெல்லாம் எதுவுமே ஊற்றாதீங்க. செண்டு ஊற்றாமல் இந்த இயற்கை மணமே வரணும். இது குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா குளிக்க வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பெரியவங்களும் குளிக்கலாம். இந்த சோப்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும்.
பாருங்க எவ்வளோ அழகான கலரு. இது வந்து வெத்தலையில் செஞ்ச சோப்பு. இது வந்து வெறும் கலர் போட்ட சோப்பு. கலரும் சென்டும் தான் போட்டிருக்கேன் இந்த சோப்பில். இது வந்து நான் பழைய சோப்பு. இந்த சோப்பு செஞ்சு ஒரு 3 மாதம் ஆச்சு. இது வந்து கசலாங்கண்ணி கீரை, கருவேப்பிலை, குப்பைமணி இலையில செஞ்ச சோப்பு. இது காஸ்டிக் சோடாவில் செஞ்ச சோப்பு. இதெல்லாம் வந்து சோப் பேஸில் செஞ்சது ரெண்டு. கமெண்ட் பாக்ஸில் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ, என்ன ஃப்ளேவரில் வேணுமோ உங்களுக்கு வீட்டில் செய்கிறீங்கன்னா பாட்டி செஞ்சு காமிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு காமிக்கிறேன், நீங்கள் கற்றுக்கணுன்றதுக்காக. மணிக்கும் அந்த கலர் சோப்பு செஞ்சு காமிச்சிட்டேன். இனி மணி கோவப்பட மாட்டாருன்னு நினைக்கிறேன். நான் கலர் சோப்பு செஞ்சு காமிங்க காமிங்கன்னு நான் வந்து ரொம்ப வெயில் பாட்டிக்கு உட்காரவே முடியல. அது மாதிரி நான் அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. ஓகேவா? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.